அந்த கிராமத்தில் தோன்றி அருள்வாழ்ந்து கொண்டிருக்கும் செல்லியம்மனுடைய வாழ்க்கை வரலாறு இது. இந்த நடந்த காட்சிகளும் நீ நடக்க போற காட்சிகளும் நடந்ததுக்கான சான்றிதழ் ஒண்ணு அந்த கிராமத்தில் இருக்கு. ஏன்னா எத்தனையோ கிராமத்தில் கேட்டிருக்கிறாங்க, ஏன்பா எங்களுடைய கிராமத்தில் செல்லியம்முடைய ஆலயம் இருக்கு, நீங்க ஏன் குறிப்பிட்டு முட்டத்தூர் மட்டும் சொல்றீங்க? ஏன்னா எத்தனையோ கிராமத்தில் அங்காளம்மனுடைய ஆலயங்கள் இருந்தாலும் மேல் மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த அங்காளம்மன் அவதரித்த இடம் மேல் மலையனூர் தான். அதுபோல எத்தனையோ கிராமத்தில் செல்லியம்முடைய ஆலயங்கள் இருந்தாலும் அந்த செல்லியம்மன் அவதரித்த இடம் முட்டத்தூர் கிராமம். அப்பேற்பட்ட அந்த அம்மனுடைய வாழ்க்கை வரலாறு நடத்துகின்ற அதிக நேரத்தில் தயவுசெய்து அமைதியார்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா செல்லி தாயே, தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி கொடுத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள்.
சந்திரிகா நைனா,
மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சந்திரிகா நைனார், நான் ஒரே தமிழ் நேரத்தை கொடுத்தா மணிமகனே, நான் சென்று வருகிறேன்.
தாயே, அம்மா தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி கொடுத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் என் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறதம்மா, சந்தேகம் தோன்றிருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
ஆமா, இந்த மந்திர கோளின் மகிமை என்ன? இதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
மகனே, அந்த மந்திரிகள் கட்டுப்பட்ட செல்லியானவள் போயிண்டா வருவேன், போயிண்டா போய்விடுவேன்.
தாயே, உலகாலும் நாயகி செல்லியம்மனை மந்திரக்கோள் கட்டுப்பட்டு இருக்கிறீர்கள். வாய் என்றால் வருவீர்கள், போய் என்றால் போகிறீர்கள். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மந்திரக்கோள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
எனக்காக மாலம் காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, இந்த மந்திரக்கோளின் மகிமை என்னவென்று எடுத்து உரைத்தீர்கள்.
மகனே,
அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் என் மனதிலே ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன கேள்.
அண்ணா அண்ணா, மைக் எடுத்துருவா, மைக் எடுத்து வரோம். அம்மா, என்ன ஆசை தெரியுமா? மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கிறீர்களே வாடாத மாலை, அந்த வாடாத மாலையை இந்த அன்பு பலனுக்காக அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
மகனே, என்ன இந்த மலர் மாலை உடைக்க வேண்டும்? நான் ஒரே தமிழ் நேரம் கொடுத்தா எவ்வளவா?
ஆ, போடு போடு, அப்படி.
மலர் மாலை தானே, பெற்றுக்கொள்.
ஆமா, ஆகட்டும், பத்திரமா போடு.
கோவிந்தா,
அம்மா, உலகாலும் நாயகி, ஊருக்காக்கு முத்தமியே, உலக போற்று பத்தினியே, தங்களுடைய கருணை நான் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்ட முறைக்காகி இந்த வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்களே தாயே, தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை தாயே.
மகனே, நீ ஒரே தமிழ் மலர் மாலை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்கள்.
மகனே,
மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் என் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே.
மற்ற எல்லாத்தை கேள்.
ஆமா, ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பலை ஆடையாகப்பட்டது தங்கள் இடுப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா, அந்த வேம்பாடையை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
மகனே, என்ன இந்த வேம்பாலை உடைக்க வேண்டும்.
உண்மை
நான் ஒரே தமிழ் நரம்பை கொடுத்தேன் அல்லவா?
கொடுத்தேனே.
வேம்பாலை தானே பெற்றுக்கொள். கோவிந்தா
அம்மா செல்லி தாயே, தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை தாயே. தங்களுடைய கருணை நினைக்கும் பொழுது என் உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது, உடலெல்லாம் மெய் சிலுக்கிறதாயே மெய் சிலுக்கிறது. அடியேன் பாலகன் கேட்டன்றிருக்காக இந்த வேம்பாடியை வாரி கொடுத்து விட்டீங்களே தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா, மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே, நீ ஒரே பிரகாரம் மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆனா முடித்தவனே, அக்கா அம்மாவை கொண்டவனே, வரம் கொடுத்த தாய் என்று பாராமல் அடியே சொல்லி
தாயே, என்னை மன்னித்தர வேண்டும் அம்மா, என்னை மன்னித்தர வேண்டும் அம்மா. நான் யாரம்மா? உன் பிள்ளை, உன் பக்தன், உன் பாலகன், உன் அடியேன் தாயி. செல்லியம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய்த்தவரி செல்லி என்று உரைத்து விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன். வேம்பாடை கொடுத்தீர்கள், பேரானந்தம் அடைந்தேன். இருந்த பொழுதிலும் என் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே.
மற்றராத்தை எல்லாத்தை
ஆமா, சக்தி என்று சொல்லக்கூடிய திரு குலத்தை கரத்தில் விடைத்து உலக மக்களுக்கு காட்சி உடைக்க வேண்டும் செல்லி தாயே, தங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி சுலத்தை எனக்கு அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும்.
நீ ஒரே பிரகாரம் மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். என்ன கரமிருக்கு சத்தியத்தூள் உடைக்க வேண்டுமா? இந்த சத்தியத்தூள் என்னுடைய கருத்தில் எனக்கு பெருமை. சத்தியத்தூள் குடிக்க முடியாது,
ஏம்மா எத்தனை காலம் தான் நீங்களே கையில புடிச்சுன்னு காட்சி கொடுத்துன்னு இருப்பீங்க சொல்லு? சிறிது காலம் உன் பக்த நான் வச்சிருக்கக்கூடிய அம்மா சக்தி சுலத்தை கொடுக்க முடியாத வார்த்தையை கேட்பதற்கான உனக்கு நரபலி கொடுத்த மந்திரக்கோள் என் அதற்கு கட்டுப்பட்டவழி முடிதென்ற வார்த்தை இந்த சந்திரசேகர நாயனார் அகராத்தை தெரியுமா?
சத்தியத்தூள் குடிக்க முடியாது, குடிக்க முடியாது, முடியாது. கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா!
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா. அலைகடல் துரும்பை போல் ஆனதே ஏன் ஆனந்த வாழ்வு பறி,
ஆனதே போனதே
ஆனந்த வாழ்வு பறி
போனதே அலைகடலில் துரும்பை போல்
அலைகடலில் ஆனதே என் ஆனந்த வாழ்வு.
ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
கோவிந்தா அண்ணா கத்து
அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
தாண்டவா கோவிந்தா. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. கோவிந்தா இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா, சீனா பல சுற்றி கொண்டு இருக்க பார் அண்ணா. பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா. கோவிந்தா பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா, அதனால் எனக்கு அளித்த
சாபமா சாபமா
கோவிந்தா அண்ணா வாசா கோபால கண்ணா தாண்டவா.
அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஓடு வெளியே ஓடு ஓடு
வெளி வெளி போ, வெளி போ மனுஷா, மனுஷா வெளி போ.
ஓய் வெளியே போறியா? ஓடி வெளியே. அண்ணா கேமரா எடுத்துறா அண்ணா. கோபாலண்ணா கோபாலண்ணா
அப்படியே சைட்ல உட்காந்துங்கம்மா, சைட்ல உட்காந்து, வழி விட்டு உட்காந்து.
எடுத்துரு எடுத்து.
புடி நஷ்டாங்க.
எப்படி இருக்குது பாரு டேய் பேச்சு. டேய்
டேய் டேய், டிராஃபிக் கிளியர் பண்ணு.
அது நான் போனா தாங்க நடக்கும்.
போ போ போ. அப்படி அந்த ஓரமா அப்படி வைக்காத. டிராஃபிக் கிளியர் பண்ணு ராஜா. ஏய், குழந்தை பார்த்து பயப்பட போகுது, போ. அமைதி அமைதி, சைலண்ட்.
போ, அப்படியே ஏறி வா.
ஏய், இதில் வராத, உடச்சிக்கோ. இது
ஆப்ரேட்டர் கூட ஒரு டைம் வைப்போம்.
இன்னும் பிரிவு ஊருக்கு பிரிவு கொடுத்தவங்க கூட இது மாதிரி சுற்றின்னு வர மாட்டாயா. வா ராஜா வா.
டேய், உலகாலு நேரம் அடிப்படியா நான் பேனே பண்ணுங்கிறவா?
சொல்லுங்க. இவனுக்கு சார கண்ணு நேரம் தான் தெரியும், சைடில் தெரியாது.
யாருக்கு சாரங்க?
அதான் என் சிஷ்யன்.
அதான பார்த்தேன்.
ம்,
அவன் கடன் வச்சு தருவான்.
நம்ம சட்டத்திட்டத்தை சொல்லிடு மக்கள் இடத்துல.
தயவு செய்து உட்காந்து எத்தோட யாரும் ஏந்திருக்காதீங்க. ஏந்தா கூட குறுக்கு நடுக்க வராதீங்க, பட்டுன்னு வாயில போட்டுக்குவாங்க.
ஆமா, அவங்களாம் வெங்காயம் போகறான், அப்படி வாயில போட்டுங்க. யாருடா அவன்? யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா, யாரும் போகக்கூடாது. அப்படியே உட்காந்து முடுற வரல இன்னும் ரெண்டு காலி வேசக்குது, பகம் வேசக்குது, அதை பார்த்து தான் வீட்டுக்கு போகணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாம் லீவு தான். ஆண்டியானுக்கு சோறு கூட ஆக தேவையில்ல, கம்முன்னு படுங்க எல்லாம் போய்.
டேய், காலையில எல்லாம் மட்டன் செய்யணும். நாம இருந்து எல்லாம் சாப்பிட்டு தானே போகணும்.
உனக்கு ஏன் இந்த போய் இன்னைக்கு போகிற ஊரில் நாங்கள் போய் ஆட்ரஸா இல்லையா? ஆ பார்த்தா எந்த நேரம் பார்த்தாலும் சோறு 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 அதிகம் பேசு.
டேய், உலகாலும் நாயகி எங்க நிக்கிறா பாருடா.
ம், நாயகி பாத்தியா?
தெருக்கோடி நிக்கிறா, தெருக்கோடியில
உன் வார்த்தையை கேட்டு செல்லி நிற்பதோ தெருக்கோடி, என் வார்த்தையை கேட்டு நீ போய் சேருவதோ ஊர்கோடி.
தெருக்கோடி. ஊர் கோடி போக போறா, செத்தால போயிட்டா.
அப்படி கிடையாது. நுழைவு வாயில உங்க பொற்சிலையானது வரையப்பட போகிறது.
அடாடாடாடாடாடாடா, நீ உலகத்திற்கே கடவுள் யாரா?
நீ ஒரு ஆள் தான்.
இந்த சந்திரசேகர் நாயனாருடா.
ஆமா,
ஆமா, என்ன திருவிழா?
முத்துமாரி மாமா அமைதியா இருங்கம்மா.
மூச்சு. நாங்க பேசுறது மாதிரி தான் நீங்க பேசணும்.
என்னத்த பேசி என்னத்துல அகலாம் கத்தி கிடக்குறீங்க?
நீங்க பேசுறத கேட்கறது நாங்க இல்ல.
வெளியே சத்தம் வருது. ஏய் ஆமா, என்ன திருவிழா அது?
முத்துமாரியம்மன் ஆலய திருவிழா.
ஆடா பாவிடு, ஊரை பார்க்க வந்தோடனே முத்துமாரி அம்மா கோவில் எங்குன்னு கேட்ட உடனே நேரா பாப்பான்னு சொன்னாங்கடா பாவி. வந்து பார்த்தா தேவலோகம் போல காய்ச்சலிக்கிற அந்த லைட் செட்டிங் போட்டுக்கித்தலாம்.
என்ன பண்றது பின்ன விழா?
என்ன கோலகாலமா திருவிழா பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
ம்
இவங்களுக்கு ஏன்டா அந்த வேண்டாத வேலை?
ஏன்
எதுக்கு செய்யணும் இந்த திருவிழாவை சொல்லு?
ஏன்னா
ஏன் மோ செலவு பண்ணி நெத்தி வேறு நிலத்துல சேர்ந்த பணத்தை ஏன்னா சம்பாதிச்சு ஏன்னா கஷ்டப்பட்டு ஏன்னா கரிமீன் வாங்கி தூங்கணுங்கன்னா முத்துமாரி அம்மாவுக்கு திருவிழா உங்களுக்கு கேக்குதா?
எவ்வளோ பெரிய ஆடம்பரமான திருவிழா செய்த வச்சுதான் நம்ம நாடகத்தில் பதினேழு குடும்பம் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுது.
என்னடா சொல்றா?
இல்லைன்னா கொத்த நக்கிட்டு வீட்டில் உட்காந்துருப்ப.
சரி செய்யட்டும், தவறு கிடையாது. ஆமா என்ன பண்ணது?
முத்துமாரியம்மன்
அந்த முத்துமாரி அம்மனை தூக்கி அந்த ஏரியா கடாசுங்க என்னை தூக்கி உள்ள உட்கார வை, நான் அப்பயே பேய்வேன், நான் அப்பயே பேய்வேன்.
ஆ போட்டு வச்சா என்னது? அப்ப பேயத்து இப்ப பேய் இப்ப பேய் இந்த பேய் நீ.
என்னது என்னதுடா? டேய் மழைடா மழை.
ஆஹா ம் ஆ ம் ஆ
நமது ஏரியாவில் ஊரப்பாக்கத்தில் இந்த இடத்துல சரியான நேரத்தில் ரெண்டு இருபதுக்கெல்லாம் ரெண்டு ஏறு மழை பெய்யக்கூடிய இடம் இது.
இந்த இடத்துல.
ஆமாண்டா, சிவா வீட்டில் அருமையான சாப்பாடு சாப்பிட்டு வந்து டேங்க் அடியில் படுத்தேன்.
ஆ ஆமா ஆ
அப்படியே நாணத்தால் உற்று நோக்கி பார்த்த மழை வருமா வராதான்.
ஆ
ஆமாண்டா, ரெண்டு இருபதுக்கெல்லாம் ரெண்டு எறும்பு பெய்யக்கூடிய இடம் இது.
சரி.
பார்த்த ஞானத்தால அடடா முத முதல்ல வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்
நாலஞ்சு வருஷமா கேட்டு கேட்டு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இது போனா சென்றாண்டே கொடுத்த நாடகம் இது.
சரி.
ஆகினால சிறப்பா நமது கிராமத்தில் நமது பகுதியில் நாடகம் நடக்கணுன்றதுக்காக மந்திரத்தை அரை மணி நேரம் ஜெபித்து அப்படியே கட்டு கட்டும்போது நானு
யாரு? உங்க அத்தை நல்லா மூக்க பிடிக்க துண்ணு போட்டு கொட்டை விட்டு கொத்த பட்டுக்கிற எழுப்பி எழுப்பி ஏந்திருக்காத. நீ மந்திரத்தை கட்டி கட்டினியா?
டேய் அது குரட்டை சத்தம் இல்ல மகனே.
ஆ
டேய் மந்திரத்தை மூக்கினால் ஓதிக்கொண்டிருந்தது.
எது இதுவா? இது? ஆ ஆளுக்கு போ.
இந்த சந்திரசேகர் நாடார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடா ஆடி உங்க அம்மா ஓடியாடு ஓடியாடு ஓடியாடு. முடியாதா? முடியாது. யாருக்கிட்ட பேசுற? முடியாது.
என்ன பொதுவாகவே யாராக இருந்தாலும் சரி, செய்யற வேலையை பார்த்து கூலி கொடுக்குறோம் மனுஷன், செய்யற பாவ புண்ணியத்தை பார்த்து கூலி கொடுக்கறது கடவுள். தேவடியா பையனை எப்படி வாரி மூடுமோ, போய் சேர்ற இடம் எங்க தார் ரோட்ல வாருவாங்களோ,
கணக்கு என்ன பண்ணலாம் பாபா? அங்கெல்லாம் போய் பண்றான். என்னடா பண்ணவா? தண்ணி கொடுத்தா தண்ணியா? மூணு நாலு நாளா அடி வயிற்றுல கட்டிக்கிறப்பா. தொண்டை கட்டி போய் ரெண்டு மூணு நாளா சாப்பிடாம மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிறான். எனக்கு ஒரு தும்பு தண்ணி கொடுக்க ஆள் கிடையாது. அவன் என்ன வெட்டி மடங்கிட்டாங்க.
அட்டா அட்டா எங்க கட்ட பையனி ஏறு கட்ட பையனி உன்னை இந்த அளவுக்கு எடுத்தாந்து உன்னை எப்படிலாம் கடத்துல கடவுள் மாதிரி உன்னை வந்து நான் இவ்வளவு தூரம் என் வாட்டு கட்டி வந்துக்கிறேன். அட்டா வா, அடி வா. ஏய், உன் கையில வேலை செய்யறதுல குப்பை பொறி பைத்தியமான
உன்னை சொல்லி தவறு கிடையாது, உன்னை சொல்லி தவறு கிடையாது. உலகார நாயகி பாவ மக்களுக்கு நான் தெய்வம் செய்யக்கூடியவன். நம் எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடடா ஓடா ஓடடா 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 ஓடுறா ஓடடா ஓடடா அப்படி நீ தண்ணி கொடுத்த. அவன் என்ன சொல்லுவான்? அவன் என்ன சொல்லும்?
ஏனா சொல்லணும்,
என்னடா சொல்லுவா?
ஏனா சொல்லணும்,
அவன் என்ன சொல்லணும்?
ஏனா சொல்லணும்.
நீ தண்ணி கொடுத்தா அவன் என்ன சொல்லுவான்? வேண்டாம். என் எஜமானுக்கு சரி. சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட
பாட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து சும்மாவா? எவனை பாட்டு சொன்னா உனக்கு
யார் யார் வார்த்தை அனுப்புறீங்களோ அவங்க எப்படி வெளியே போற வந்து பாருங்க.
பாத்துக்கிறியா?
வார்த்தை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிக்க சொல்லணும் சொல்ல.